ஓசூர் மலர் சந்தையில் பூக்கள் விலை கிடுகிடுவென உயர்வு, மலர் வியாபாரிகள் மகிழ்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் உலக புகழ்பெற்ற மலர் சந்தையில் நாளை ஆடி வெள்ளிக்கிழமை திருநாளை முன்னிட்டு பூக்கள் விலை கிடுகிடுவென உயர்ந்துள்ளதால் வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஓசூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான மலர் விவசாயிகள் மலர் சாகுபடி செய்து வெளி மாநிலங்களுக்கும் ஏற்றுமதி செய்து வருகின்றனர். குறிப்பாக இந்த பகுதியில் குண்டுமல்லி, முல்லை, கனகாம்பரம், ரோஜா, செண்டுப்பூ, சாமந்தி உள்ளிட்ட மலர்கள் அதிக அளவில் சாகுபடி செய்யப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் நாளை ஆடி வெள்ளிக்கிழமை பெருநாள் கொண்டாடப்படுவதை ஒட்டி ஓசூர் மலர் சந்தையில் பூக்களின் வரத்து அதிகமாக உள்ளது. அதேபோன்று விலையும் அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக பூக்களின் விற்பனையாளர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அந்த வகையில் இன்று மாலை நிலவரப்படி ஒரு கிலோ குண்டுமல்லி 600 ரூபாய்க்கும், முல்லைப்பூ ஒரு கிலோ 400 ரூபாய்க்கும், கனகாம்பரம் ஒரு கிலோ 800 ரூபாய்க்கும், சாமந்தி ஒரு கிலோ 160 ரூபாய்க்கும், சம்பங்கி ஒரு கிலோ 120 ரூபாய்க்கும், ரோஸு ஒரு கிலோ 120 ரூபாய்க்கும், செண்டுப்பூ 10 ரூபாய்க்கும், வாடாமல்லி ஒரு கிலோ 80 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வந்தது. மேலும் ரோஜா பூக்கள் ஒரு கட்டு 30 ரூபாய் வீதமாக விற்பனையானது. ஓசூர் மலர் சந்தையில் பூக்களை வாங்க ஏராளமான கூட்டம் குவிந்ததால் மலர் வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். குறிப்பாக இங்கு மாலை 6 மணி முதல் 7 மணி ஆகிவிட்டால் குண்டு மல்லி, ஜாதி மல்லி ஆகிய பூக்களை விலை குறைவு ஏற்றத்தாழ்வு இருந்தாலும் மாலை நேரத்தில் மீதி ஆகிவிடும் பூக்களை சென்ட் தயாரிக்கும் தனியார் நிறுவனத்தினர் கிலோ 100 முதல் 150 ரூபாய் வரை வாங்கி சென்று விடுவார்கள் என வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓசூரிலிருந்து செய்தியாளர்.